ஹாய், இந்த வீடியோவில் வந்து எப்படி நம்ம Excel Open பண்ணுறது, எப்படி Create பண்ணுறது, அப்புறம் சேவ் பண்ணுறது எப்படி, Save As பண்ணுறது எப்படி, அதே மாதிரி வந்து எப்படி நம்ம Excel வந்து க்ளோஸ் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து ஓப்பன் பண்ணதுக்கு என்ன பண்ணேன்னா, விண்டோஸ் கீழே போனால் இங்கே ஸ்டார்ட்னு இருக்கும். இதை நான் ஒரு வாட்டி கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிவிட்டு இங்கே மேலே வந்தாக்க சர்ச்னு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இதை நான் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே டைப் பண்ணுறேன் EXCELன்னு டைப் பண்ணாக்கா எக்ஸல்னு ஓப்பன் ஆகும். இல்லை அவ்வளோ டைப் பண்ண தேவையில்லை, ஜஸ்ட் EXன்னு கொடுத்தா கூட ஆட்டோமேட்டிக்காக அங்கே டிஸ்பிளே ஆகும். ஜஸ்ட் நான் இதை வந்து ஒரு வாட்டி கிளிக் பண்ணால் ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் வந்து எனக்கு வந்து இங்கே நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு வேறு மாதிரி ஆப்ஷன்ஸ் வரலாம் உங்களோட கம்ப்யூட்டரில். பேசிக்காக இப்போ நம்ம பார்க்குறது வந்து புதுசாக ஒரு ஒர்க் ஷீட் எப்படி Create பண்ணுறதுன்னு. அது Create பண்ணதுக்கு வந்து இங்கே பிளாங்க் ஒர்க் புக்குன்னு இருக்கு இல்லையா, அதை ஒரு வாட்டி கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணால் இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் ஓப்பன் ஆயிரும். எனக்கு இங்கே வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. பட் நம்ம வந்து பேசிக்ஸ் மாத்திரம் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். ஸோ நெக்ஸ்ட்டு நான் வந்து ஏதாவது டைப் பண்ணுறதுனா இங்கே டைப் பண்ணலாம், இல்லைனாக்கா க்ளோஸ் பண்ணலாம். ஸோ க்ளோஸ் பண்ணதுக்கு முன்னாடி வந்து இந்த ஃபைலில் வந்து எப்போவுமே Create பண்ண ஃபைலில் வந்து எப்படி சேவ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த ஃபைலில் வந்து எப்படி சேவ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சேவ் பண்ணதுக்கு வந்து மேலே போனால் இங்கே ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், Ctrl S press பண்ணலாம். ஷார்ட்கட் கீ வந்து Ctrl S. நான் வந்து ஜஸ்ட்டு மவுஸை கிளிக் பண்ணுறதுனால ஒரு வாட்டி கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணால் இந்த மாதிரி ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். இந்த விண்டோவில் வந்து எங்கே சேவ் பண்ணணுன்னு கேட்கும்போது நான் வந்து லோக்கல் ட்ரைவ், அதாவது என்னோடய கம்ப்யூட்டரில் நான் சேவ் பண்ண போகிறேன். சேவ் பண்ணதுக்கு வந்து இங்கே இருக்கிற ஆப்ஷன்ஸில் ப்ரௌஸ் கிளிக் பண்ணுறேன். ப்ரௌஸ் கிளிக் பண்ணிவிட்டு எங்கே வேணுமோ அங்கே சேவ் பண்ணிக்கிறேன். நான் வந்து என்னோடய ஃபோல்டரில் சேவ் பண்ணிக்கிறேன். சேவ் பண்ணதுக்கு ஏதாவது ஒரு நேம் கொடுக்கலாம். நான் வந்து ஓப்பன் க்ளோஸ்ன்னு கொடுக்குறேன். கொடுத்துட்டு வந்து நான் வந்து சேவ் ப்ரெஸ் பண்ணாக்கா சேவ் ஆயிரும். அதே மாதிரி இன்னொரு ஆப்ஷன் நான் சொல்கிறேன். இது இன்னொரு ஓப்பன் சேவ் கொடுத்துட்டு க்ளோஸ் பண்ணால் சேவ் ஆயிரும். இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. இங்கே வந்து எப்பவுமே சேவ் ஆகிற எக்ஸல் ஷீட்ஸ் எல்லாமே வந்து எக்ஸல் எக்ஸில் தான் சேவ் ஆகும். அதே மாதிரி இன்னொரு ஆப்ஷன் இருக்குது, CSV ஃபார்மேட்டுன்னு. சில பேர் வந்து CSVயில் சேவ் பண்ணுவாங்க. இது நம்ம என்ன அது வந்து ஃப்யூச்சர் வீடியோஸில் பார்க்கலாம். இப்போ நான் வந்து எக்ஸலில் சேவ் பண்ணுறதுனால ஜஸ்ட் ஓப்பன் க்ளோஸ் நீங்கள் டைப் பண்ணிக்கிறேன். டைப் பண்ணிவிட்டு எக்ஸல் ஒர்க் புக்கில் எக்ஸல் எக்ஸை சூஸ் பண்ணியிருக்கேன். சேவ் பண்ணிவிட்டு எந்த லொக்கேஷனில் உங்களுக்கு சேவ் பண்ணணுமோ அந்த லொக்கேஷனில் வந்து சேவ் பண்ணிக்கிறேன். சேவ் ஆயிடுச்சு. சேவ் ஆனதுக்கப்புறம் வந்து எப்படி இங்கே பார்த்தாக்கா மேலே காமிக்குது பாருங்கள், ஓப்பன் க்ளோஸ் எக்ஸல் ஃபைலுன்னு இருக்குது. சப்போஸ் எனக்கு வந்து இது ஓப்பன் க்ளோஸ் வேணால் இங்கே வந்து வேறு நேம் கொடுக்கணுன்னாக்கா என்ன பண்ணலான்னா, ஃபைலில் போயிட்டு சேவ் கொடுத்தாக்கா சேவ் ஆப்ஷன் வருது இல்லையா, அதே மாதிரி வந்து ஃபைலில் போயிட்டு சேவ் கொடுக்காம சேவ் ஆஸ்ன்னு கொடுத்தாக்கா திருப்பி அதே மாதிரி ஆப்ஷன் இங்கே ஓப்பன் ஆகும். இப்போ வந்து சப்போஸ் உங்களுக்கு வந்து சேவ் ஓப்பன் க்ளோஸ் இல்லாமல் நான் வந்து வேறு ஒரு நேம் கொடுத்துக்கிறேன்.
இது நான் கொடுக்குறது Open க்ளோஸ் ஒன்றுன்னு கொடுத்துட்டு சேவ் பண்ணிக்கிறேன். இது வந்து ரீநேம் பண்ணுறதுன்னு கூட சொல்லலாம். சப்போஸ் உங்கள்கிட்ட ஒரு பேர் இருக்குது, நம்ம அந்த பேர் இல்லாமல் வேறு பேர் கொடுக்குறதா இருந்தாக்கா அப்படி நம்ம சேஞ்ச் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஃபைலை வந்து எப்படி க்ளோஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். க்ளோஸ் பண்ணுறது ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ரைட் சைடில் வந்து மேலே போய் பார்த்தா இங்கே எக்ஸ் பட்டன் இருக்கு இல்லையா, இதை வந்து ஒரு வாட்டி கிளிக் பண்ணால் க்ளோஸ் ஆயிரும். அதே மாதிரி வந்து ஃபைலில் போயிட்டு இங்கே இருக்கிற க்ளோஸ் பட்டன் இருக்கு இல்லையா, இதை ப்ரெஸ் பண்ணாலும் க்ளோஸ் ஆகும். இல்லை நம்ம வந்து ஷார்ட்கட் இங்கே இருக்குது, கண்ட்ரோலை ப்ரெஸ் பண்ணிவிட்டு டபிள்யூ ப்ரெஸ் பண்ணாலும் க்ளோஸ் ஆயிரும். நான் வந்து ஷார்ட்கட் கீ யூஸ் பண்ணி க்ளோஸ் பண்ண போகிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். க்ளோஸ் ஆயிடுச்சு. இது க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் வந்து இங்கே இருக்கிற ஒர்க் ஷீட்டை வந்து நான் எப்படி க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ இந்த வீடியோவில் வந்து என்ன பார்த்தோன்னாக்கா எப்படி நம்ம ஓப்பன் பண்ணுறது, எப்படி நம்ம புதுசாக ஒரு பிளாங்க் டாக்குமெண்ட் க்ரியேட் பண்ணுறது, அப்புறம் வந்து எப்படி சேவ் பண்ணுறது, எப்படி சேவ் ஆஸ் பண்ணுறது, எப்படி நம்ம வந்து எக்ஸல் எக்ஸ் ஃபார்மேட் இல்லாமல் வேறு ஒரு ஃபார்மேட்டில் எப்படி சேவ் பண்ண முடியும்னு பார்த்தோம். அதே மாதிரி வந்து ஃபைலை எப்படி க்ளோஸ் பண்ணுறதுன்னு பார்த்தோம். க்ளோஸ் பண்ணுறதுக்கு வந்து ஒரு ஆப்ஷன் வந்து ரைட் சைடில் எக்ஸ் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணலாம். இல்லைனாக்கா ஃபைலில் போயிட்டு க்ளோஸ் பண்ணலாம். இல்லைனாக்கா கீபோர்ட் ஷார்ட்கட்டில் வந்து Ctrl+W press பண்ணாலும் சேவ் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக ஒரு லைக் போட்டுட்டு அதே மாதிரி வந்து மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கினா தான் அப்கமிங் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து ரீச் ஆகும். அதே மாதிரி பெல் நோட்டிஃபிகேஷனில் வந்து ஒரு ஆப்ஷன் இருக்கும், அது ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்தா எந்த வீடியோஸ் போட்டாலும் மிஸ் பண்ணாமல் நெக்ஸ்ட்டு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துகிட்டே இருக்கும். நெக்ஸ்ட்டு நான் வந்து வேறு வீடியோவில் உங்களை பார்க்குறேன்.